வாழ்க்கையில ஏமாற்றத்தையே அனுபவிக்காத கும்பராசி என்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக நிறைய ஏமாற்றம், தன்னுடைய தகுதிக்கு மீறின ஒரு ஏமாற்றம் அப்படின்றது அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்க. தொழில் ரீதியான நிறைய நஷ்டங்கள், ஒரு பதினைந்து வருடமாக செய்துட்டு இருந்த தொழில் கூட இன்றைய வருடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பாத்தீங்கன்னா படும் வீழ்ச்சியை அனுபவிச்சுட்டு தான் இருக்குது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இதே தொழிலை செய்யக்கூடியவர்கள் நல்லா இருக்கிறாங்க மேடம், ஆனா நான் மட்டும் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த தொழில்ல காம்படிஷன் ஜாஸ்தி ஆனாலும் உங்களுடைய தரம்ன்றது இன்னும் அளவுக்கு குறைஞ்சிருக்காது. ஆனாலும் தொழில்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி அப்படின்றது அடைவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருந்திருக்கும். இதெல்லாமே அந்த ஏழரை சனியினுடைய தாக்கம். உங்களுடைய ராசி அதிபதி சனியாக இருந்தா கூட அவர் இரண்டாம் இடத்துல இருந்து சொ கொஞ்சம் நிறைய நஷ்டங்களை கொடுக்கறதுக்குண்டான ஒரு தருணம், உங்களுடைய முதலீடுகள் எல்லாமே வீணாகுவதற்குண்டான ஒரு தருணம். அதே மாதிரி அவர் மிகப்பெரிய இடத்துல உங்களுக்கு செக் வச்சிருக்கிறாரு. எந்த மாதிரியாக பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியில அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால ஒரு குழப்ப சூழ்நிலையில சில டிசிஷன்ஸ் எல்லாம் எடுத்து தவறுதலாக முடியக்கூடிய ஒரு நேரமாக எல்லாம் இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த வருடமும் தொடரும் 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 தொடரும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. தொழில் ரீதியான நிறைய முயற்சிகள் எடுக்காதீங்க. வேலையை மாற்றம் செய்யணும் அப்படின்னு ஏதாவது போய் அடித்தடியா போய் ரிசைக்னேஷனை கொடுத்துடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு வேலையில டார்ச்சர் இருக்கதான் செய்யுது, அதை யார் யாராலையும் மறுக்கவே முடியாது. கண்டிப்பாக டார்ச்சர் இருக்கு. அந்த டார்ச்சரும் ஒரு நாளைக்கு ஒரு மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பாக மாறும். இந்த வருடம் மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாறாது. ஏன்னா இந்த வருடத்திலயும் உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் இருக்கு. ராகு பகவானும் உங்களுடைய ராசியிலேயே ஆஹ் சஞ்சாரம் செய்கிறாரு. இன்னும் ரொம்ப கிரிட்டிக்கலா சஞ்சாரம் செய்வார். ஏன்னா மிட் பாயிண்ட்ல வந்துட்டார். அதனால பாத்தீங்கன்னா இந்த வருடத்தின் இறுதியில தான் அவரு ஆஹ் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதுனால கொஞ்சம் ஆஹ் பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருக்கும். பட் அதை சா தாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கும் இந்த கும்பராசி என்பர்கள் வந்துருவாங்க. ஏன்னா இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் பூரட்டாதி சதயம், அடுத்து உத்திரட்டாதி, இந்த மூன்று பூரட்டாதி சதயம், அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள், இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களும் இருப்பாங்க. இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களுமே பாத்தீங்கன்னா ரொம்ப லாங் டேர்மா சில பிரச்சனைகள் எல்லாம் தாங்கக்கூடிய மனதிடம் உடையவர்கள். பிரச்சனைகள்லயே நிறைய பேர் பிரச்சனைகள் இருக்கும், அதுலயே லாங் டேர்மா தாங்கக்கூடிய மனதிடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கும்பராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப பலசாலிகள் தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு ரெண்டு பிரச்சனை இல்லை, இந்த பக்கம் கணவன் மனைவி பிரச்சனை குடும்பத்துக்கு வந்தா, அந்த பக்கம் போனா வேலையில பிரச்சனை, இந்த பக்கம் வந்தா தொழில்ல பிரச்சனை, இந்த பக்கம் வந்தா எல்லாத்தையும் இது எல்லாமே வேண்டவே வேண்டாம். கோயிலுக்கு போனா கோயில்ல சாமியை தரிசனம் பண்ண முடியாது.
அந்த அளவுக்கு சாமி கூட நம்மளைய மறுக்கிறார். அந்த அளவுக்கு ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா வேலையில பாத்தீங்கன்னா ஒண்ணுமே செய்யாத தப்புக்கெல்லாம் நீங்க பனிஷ்மெண்ட் அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். இதெல்லாம் எங்க போய் மேடம் சொல்றது, இதெல்லாம் எங்களுக்கு நிவர்த்தியே ஆகாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிவர்த்தி ஆகும், மெதுவா ஸ்லோவா ஆகும். சோ ரொம்ப சீக்கிரமாகலாம் ஆகாது, ரொம்ப ஸ்லோவாகும். அதுக்குள்ள உங்களுக்கு சில பொறுமை இருக்காது. அந்த ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால எதையாவது அவசரப்பட்டு போய் சில விஷயங்களை செய்யறது. அதுலயும் நம்ம ஆட்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. நிறைய கும்பராசி என்பர்கள் சாஃப்ட்வேர்ல வேலை பார்ப்பாங்க. சாஃப்ட்வேர்ல வேலை பார்த்து அந்த வருமானத்தை எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா எங்கேயாவது போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், என்னுடைய பணம் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு வேற எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டு ஒரு ரூபாயை பத்து ரூபாய் ஆக்கலாம், பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஆக்கலாம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாயை இழந்திருப்பாங்க கடந்த வருடம்லாம். இந்த வருடம் நான் மீட் எடுத்துருவேனா மேடம், நான் போய் உள்ள போய் ட்ரேட் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. பண்ணுனீங்க அப்படின்னா திரும்பியும் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு எவ்வளோ இழப்புகளை கொடுக்கணுமோ அவ்வளோ இழப்புகளை இந்த ராகுவும் சனி பகவானும் கொடுப்பார். அதனால அவங்களுக்கு முன்னாடி நீங்க போராடணும்னு நினைக்காதீங்க. அவங்களை எதிர்த்து நிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தான் தோல்வி அடைவீங்க. கிரகங்கள் தான் வெல்லுமே ஒழிய உங்களுடைய வாழ்க்கை வெல்லாது. கிரகங்கள் தன்னுடைய வேலையை சர்வ சாதாரணமாக செய்து கொண்டே போய்கிட்டே இருக்கும். அதுல அடிபடுறது நம்ம மட்டும்தானே ஒழிய வேற யாருமே கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தன்னுடைய குடும்பத்தால் இருக்கக்கூடிய நபர்களோட பேசும்போது ரொம்ப விதண்டாவாதம் பண்ணக்கூடாது. கும்பராசி என்பவர்கள் கடந்த ஒன்றரை வருடங்களாக இதைத்தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவங்க என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க மேடம், அதனால அவ கேட்கிற வரைக்கும் நான் அவளுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்க அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, உங்க குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து செல்லி போய்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அந்த பிரச்சனைகள் தீவிரமாகுமே ஒழிய குறையாது. அப்ப எப்போ அந்த பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வருடத்தின் இறுதியில தான் குறையும். ஏன்னா நீங்களே ஒரு கண்ட்ரோல்ல இல்ல, உங்களுடைய மனநிலை ஆகப்பட்டது அலைவாயக்கூடிய ஒரு தன்மையில இருக்கு. ஒன் ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய ஒரு பக்குவம் இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மனநிலையிலேயே இல்லையே ஒழிய நீங்க இன்னமும் அதை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புலதான் இருக்கிறீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. நிறைய முயற்சிகள்ல ஈடுபட வேண்டாம், வேலையை விடணும்னு நினைக்க வேண்டாம். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகாரிகளே பயங்கர தொந்தரவுகளாக இருப்பாங்க. நிறைய பேர் விஆர்எஸ் வாங்கக்கூடிய ஒரு தருணம். விஆர்எஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபைல்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல உங்க மேல கேஸ் எல்லாம் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு. அதனால அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுக்கு முன்னாடி கேமரா வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
நீங்க எப்ப பண் என்ன தப்பு பண்றீங்க, என்ன பேசுறீங்க, நீங்க பேசினா கூட அதை எடுத்து வெளியில போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு இந்த கும்பராசி என்பர்கள் அரசாங்கத்துல வேலை செய்யறீங்க அப்படின்னா உங்க கண்ணு முன்னாடி சிசிடிவி கேமரா இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லா வேலை செய்யணும். ஏதாவது எசர புசர ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப லீகல் கேசஸ் எல்லாம் வர்றதுக்குண்டான ஒரு அமைப்புகள் அப்படின்றது அதிகமா இருக்கு. ஏன் மேடம் பயமுறுத்தாமலே பேச மாட்டீங்களா? உள்ளதை உள்ளபடி சொல்வதுதான் இந்த ஜோதிட கலையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால கண்டிப்பாக எல்லா ராசிலையும் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் நல்லதா சொல்லியிருப்பேன். ஆனா உங்களுடைய ராசிக்கு மட்டும்தான் வார்னிங் வார்னிங் வார்னிங், எச்சரிக்கை மணி தான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். தயவு செய்து இந்த கும்பராசி என்பர்கள், நீங்க போய் மகர ராசி என்பர்கள் யாராவது இருக்கிறாங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்னா கேளுங்க. அவங்க இன்னும் மா ஏழரை சனியில இருந்து இன்னும் மீண்டே வெளியில வந்துருச்சு வரல. இந்த வருடம் கூட எங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருமா அப்படின்னு தான் கேட்டுப்பாங்களே ஒழிய அந்த பாதிப்பு அப்படின்றது இன்னும் இரண்டு வருடங்களுக்கு தொடரும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள், நம்ம ஆள்கள் ரொம்ப விவரம், நம்ம இங்கதான் கஷ்டப்படுறோம், நம்ம சொந்த ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வர்றதுக்கு தயாரா இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எத்தனை பேர் இருக்கிறீங்களோ எல்லாரும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, மேடம் நான் வேலையை விட்டுட்டு எங்களுடைய சொந்த ஊர் வரப்போறேன் அப்படின்ற மாதிரியாக சொல்ல போறீங்க. செய்யக்கூடாது, செஞ்சீங்கன்னா மாட்டிப்பீங்க. அப்படியே வரக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இருந்தா கூட தயவு செய்து நீங்க பிறந்த இடத்துல இருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு போயிடுங்க. எங்கேயாவது தமிழ்நாட்டுல பிறந்தீங்கன்னா நார்த் இந்தியா, நார்த் இந்தியால பிறந்தீங்கன்னா தமிழ்நாடு, இப்படி எல்லாம் நீங்க இடமாற்றம் செஞ்சுக்கணும். நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு அந்த சனி பகவானுக்கே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு அந்த ராகு பகவானுக்கும் தெரியக்கூடாது. எங்கடா நம்ம ஆள் எங்கடா போனா அப்படின்னு தேடக்கூடிய அளவிற்கு நீங்க எங்க இருக்கிறீங்கன்றது உலகத்திற்கு தெரியாத வண்ணம் இருந்துக்கோங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இல்ல அப்படின்னா மிகப்பெரிய ஒரு இழப்புகளை சந்திக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். இந்த காலகட்டம் இந்த கும்பராசி என்பர்கள் விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களுக்கு நிறைய ஒரு டஃப்பா இருக்கும். எந்த போட்டி போனாலும் உங்களை விட வலிமை மிகுந்தவர்களாக தான் இருப்பாங்க. நீங்க கொஞ்சம் மென் கொஞ்சம் மென்டலி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருப்பீங்க. ரொம்ப சரியான முடிவு எடுக்க முடியாது. நீங்க இந்த இடத்துல வெற்றி பெறலாம் அப்படின்னு நினைக்கும் போது அங்க வேற விதமா விளையாண்டு உங்களைய டிஃபென்ஸ் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த விளையாட்டு துறையில ஒரு ஆஹ் ஒரு ஸ்மார்ட் ஸ்மார்ட்னஸான சில விஷயங்கள் இந்த இடத்துல ஒர்க் ஆகாது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ரொம்ப முரட்டுத்தனமா விளையாடணும். விளையாண்டாதான் நீங்க இந்த இடத்துல ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படின்றது இருக்கு. விளையாட்டுல போறவங்க நீங்க உங்களுடைய தெய்வ வழிபாட தாராளமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன தெய்வம்னு பார்த்துட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். வயது மூத்தோர்கள், அறுபத்தி ஐந்து வயதை கடந்தவர்கள் நிறைய நடைப்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், உங்க குழந்தை உங்க கூட இல்ல, உங்க மருமக உங்க கூட இல்ல, உங்களுடைய வீட்டுக்காரி, உங்க வீட்டுக்காரர் இவர்கள்லாம் உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இல்ல, உங்களுடைய பேர குழந்தைகளை பார்க்கல, இப்படி எந்த ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கட்டும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்க யாரோ உங்க குடும்பம் யாரோன்னு இருந்துக்கோங்க. தனியா ஒரு மாயமான ஒரு உலகத்துல இருந்துட்டீங்க, நீங்க ஒரு தனிப்பட்ட ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வயது மூத்தோர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதுவுமே செய்யாது. அது இல்லாம என்னுடைய குடும்பம், என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய மருமகன், என்னுடைய மகன், என்னுடைய குழந்தை, என்னுடைய பேர பேத்தி இப்படின்னு என்னுடையது என்னுடையதுன்னு போக போக அவங்க எல்லாம் உங்களை விட்டு விலகி போய்கிட்டே இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய ஆன்மீக விஷயங்கள்ல ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளுங்க. இந்த கும்பராசி என்பர்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு நிறைய ஒரு மன தெளிவு ஏற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். நிறைய யோகியாக மாறுவதற்குண்டான ஒரு தருணம், கடவுள் வந்து உங்களுக்கு நேரா காட்சி அளிப்பதற்குண்டான ஒரு தருணம் வயது மூத்தவர்களுக்கு. அதனால ரொம்ப அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்கள் தான் ரொம்ப முக்கியம். அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.